ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே உன் அப்பா காத்து கொண்டிருக்கிறேன். கேட்காமல் சென்று விடாதே தங்கமே, நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். இப்போதைய சூழ்நிலை தெரிந்துதான் உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேள். நல்ல நேரத்தில் உனக்கான பதிவைத்தான் நான் தருகிறேன். தவற விட்டுட்டு வருந்தாதே தங்கமே. உன் வெற்றிக்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன். வாழ்க்கையில் சலிப்போடு இருக்கிறாய், வாழ்க்கையே வெறுத்து கொண்டிருக்கிறாய். உனக்கு அள வைக்கும் கவலைகள் ஆயிரம் இருக்கிறது, எனக்கும் தெரியுமே. ஒரு கவலையா இரு கவலையா ஆயிரம் கவலைகள், அடுத்தடுத்து பிரச்சனைகள் உன் மனதை வாட்டிக் கொண்டிருக்கிறது. தோல்விக்கு மேல் தோல்வி, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, துன்பத்திற்கு மேல் துன்பம். எதற்கெடுத்தாலும் நல்லவித பதில் இல்லாமல் வாழ்க்கையிலேயே சலிப்போடு இருக்கிறாய். என் பிள்ளைக்கு தக்க நேரத்தில் ஒன்றை சொல்லத்தான் நான் வந்துள்ளேன். சில பிரச்சனைகளை நீ கடந்துதான் செல்லணும். இல்லைன்னா அவை உன்னை எங்கேயோ கடத்தி கொண்டு போய்விடும். உன்னுடைய நேர்மையான குணம் எனக்கு தெரியும். இப்போது அந்த நேர்மையான குணத்திற்கு இந்த உலகத்தில் மதிப்பே இல்லை என்றுதான் நீ சொல்கிறாய். மதிப்பு இல்லைதான், ஆனால் நிச்சயமாக உன் நல்ல மனதிற்காக நான் நல்ல பலனை தருவேன் தங்கமே. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிட்டாலே பொறுப்பு என்று தன்னாலேயே வந்துவிடும். லட்சியம் என்று ஒன்று இல்லாதவன் தான் உலகில் ஜெயிக்க தகுதி இல்லாதவன். அதை நினச்சிக்கோ. கவலையை விட்டு விடாது. உன் வழியில் வந்த இடம் தெரியாமல் மறைந்து போய்விடும். அள வைக்கும் கவலைகள் ஆயிரம் இருந்தாலும் எந்த நிலை வந்தாலும் என்னை வணங்குவதை நீ மறந்ததில்லையே. நான் இருக்கிறேன் தங்கமே. ஒரு பக்கம் உனது நிலைமையை நினைத்து துக்கம் கொள்கிறாய். இதையெல்லாம் எப்படி சமாளிக்கலாம் என்று நீயே கேட்டுக்கொள்கிறாய். உன் வேதனை புரிகிறது, உன்னுடைய புலம்பலும் கேட்கிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இது நிரந்தரமல்ல தங்கமே. இதை நான் மாற்றி அமைப்பேன், பொறுத்திருந்து பார். அருமையான தருணமாக இருக்கப் போகிறது. இப்போது எவ்வளவு கவலையை தாங்குகிறாயோ அதேபோல் இன்பத்தை அனுபவிக்கப் போகிறாய். இது உண்மை தங்கமே. கடலுக்கும் ஓர் எல்லை வைத்திருக்கிறான் கடவுள். அதையும் மீறி சில வேளைகளில் இறைவன் வகுத்த எல்லையை கடல் தாண்டி வருகிறதல்லவா?
இயற்கையின் சுபாவங்களில் சில நேரங்களில் தன்னை வெளிப்படுத்திவிடும். அப்படி இருக்கும்போது மனிதர்கள் எம்மாத்திரம் தங்கமே. நீ உன்னை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வைத்துக்கொள்ள பழகிக்கோ. புரிகிறதா? எதிலும் நன்மை வந்தாலும் சரி, தீமை வந்தாலும் சரி, உனக்கு அதில் ஓர் அனுபவம் கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு உன்னை திருத்தி கொண்டு வாழ்ந்துவிடு. இன்பமானாலும் சரி, துன்பமானாலும் சரி, அதை நீயே சந்திக்க கற்றுக்கோ. அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாதே. திரும்ப திரும்ப சொல்கிறேன், துணையை தேடி தேடித்தான். துணை என்றால் நான் அந்த துணையை சொல்லவில்லை. உன்னிடம் உள்ள கஷ்டத்தை பகிர்வதற்கு ஒரு துணையை தேடுகிறாய். வேண்டாம் தங்கமி. உன்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்து கொள்வதற்கு உன் சாயி மட்டும் போதும் தானே. என்னிடம் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். உடனே நடக்கவில்லை என்று மட்டும் எதிர்பார்க்காதே, நடத்தி காண்பிப்பேன். அதற்கான நேரம் வரும். அடுத்தவர்களை நம்பாதே, தேடாதே. அவர்களெல்லாம் உனக்கு வேண்டியதை செய்வார்கள் என்று மட்டும் ஒருபோதும் ஒரு துளி கூட நினைக்காதே. ஒருபோதும் அல்ல, ஒரு துளி கூட நினைக்காதே. நம்பிக்கை துரோகிகளாகத்தான் இருக்கிறார்கள். யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று திக்கு தெரியாமல் திணறுகிறாய். யாருமே நல்லவர்கள் அல்ல, அதுதான் உண்மை. உன்னை தவிர யாருமே நல்லவர்கள் அல்ல. தேவைக்கு பழகி கொண்டிருக்கிறார்கள். தேவை முடிந்ததும் இது தேவைதானா என்று கேட்பார்கள். அப்படிப்பட்ட உலகத்தில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவர்களுடைய பங்கு கிடைத்து விட்டதா, முடிந்து விட்டதா, அதுதான் சோழி என்று சென்று கொண்டிருக்கிறார்கள். நீ உணர்கிறாயா உணரவில்லையா என்று தெரியவில்லை. ஆனாலும் உணரவில்லை என்று மட்டும் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நாளும் உன் சாயி உனக்கு அறிவுரை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அது நீ கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் அதை வழிமுறைப்படுத்து தங்கமே, அதை பின்பற்று என்றுதான் சொல்கிறேன். பின்பற்றினால் உன் மனம் பக்குவப்பட்டுவிடும். தேவையில்லாமல் யாரும் எதுவும் சொல்லப்போவதில்லை என்று மட்டும் நினைக்காதே. அவர்களுக்கு தேவை முடிந்ததும் உன்னை கலட்டி விடுவார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்க்கையில் வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும். வெற்றியே தொடர்ந்து வராது, அதுபோல் தோல்வியே தொடர்ந்து வராது. கஷ்டமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும், இன்பமும் இருக்கும், நல்லதும் இருக்கும். நடக்கும் என்று நம்பு, நிச்சயமாக நடக்கும் தங்கமே. காரணமே இல்லாமல் பயந்து கொண்டிருக்கிறாய். அந்த பயம்தான் எனக்கு பயத்தை தருகிறது. ஏன்னா தேவையில்லாமல் குழப்பிக் கொண்டிருக்கிறாயே என்று.
உடம்பிற்கு நல்லதில்லை பயப்படுவது. எந்த விஷயத்திற்கு பயப்படுகிறோம் என்று மட்டும் யோசி. நீ நன்றாக யோசித்து யோசித்து பார். நீ பயப்படும் அளவிற்கு அந்த விஷயத்தில் எதுவுமே இருக்காது. கவலைப்படுவது வேறு, பயப்படுவது வேறு. பயந்தால் அடுத்த காரியத்தை சாதிக்க முடியாது. உன்னை படுக்க வைத்து விடுவார்கள், படுகுழியில் தள்ளி விடுவார்கள். அடுத்து நீ எழவே கூடாது என்று நினைத்து உன்னை எள்ளி நகையாடுவார்கள், மிரளவும் வைப்பார்கள், புதிர் போடுவார்கள். புரிந்தும் புரியாதது போல் உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். நான் சொல்வதை தயவு செய்து கேள், கேள் தங்கமே. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. குற்றம் சொல்பவர்கள் நிறைய சொல்லிக்கொண்டுதான் செல்பவர்கள். குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான். உன்னை குறை கூறும் நண்பருக்கு, உன்னை குறை கூறும் யாருக்கேனும் உத்தமனாக இருக்கணும்னு நினைக்காதே. உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏன்னா நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கிறாய் என்று நீயே திரும்பி பார்க்கும்போது, இத்தனை தூரத்தை கடந்து விட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, கடந்து விட்டால் வெற்றி அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். ஏறும்போது நினைக்கிறாயே, மலையில் ஏறும்போது கூட நினைக்கிறாய், இதோ வந்துவிட்டோம், வந்துவிட்டது, வந்துவிட்டது என்று சொல்லுவார்கள். வந்துவிடும் தங்கமே. நம்பிக்கையான பேச்சை கேட்டாலே நீ பயப்பட மாட்டாய், தயங்க மாட்டாய், மிரள மாட்டாய். இப்படி கூறும் மனிதர்கள் தான் உன் பக்கத்தில் இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாதவர்கள் அதை வாங்கக்கூடாது, இதை வாங்கக்கூடாது, அதை செய்யாதே, இதை செய்யாதே என்று கட்டளையிடுபவர்கள், அவர்களை வேறு மாதிரி தான் சொல்லியாக வேண்டும். வேண்டாம் தங்கமே, அவர்களிடம் ஒட்டும் வேண்டாம், உறவும் வேண்டாம். அதனால் தான் என் மகளே என்று உரிமையோடு உன்னிடம் சொல்ல வந்தேன். திரும்ப திரும்ப இந்த பதிவை கேள், உன் மனம் பக்குவப்பட்டுவிடும். நல்லது மட்டும் நினைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.